நஹி அச்சுதம் பிரீணயதா பஹ்வாயாசோ அசுராத்மஜாஹ ஆத்மத்வாத் சர்வபூதானாம் சித்தத்வாதிக சர்வதஹ. அழகான விஷயம் சொல்றார். பகவானை ஒரு அர்ச்சனை செய்வதென்பது ஒரு பெரிய ஆயாச செயலே கிடையாது. அர்ச்சுதம் பிரீணயதா ந பகு ஆயாசா, ரொம்ப கஷ்டப்பட்டு பகவானுக்கு ஒரு தொண்டு செய்ய வேண்டும், அவருக்கு ஆராதனை செய்து மகிழ்விக்க வேண்டும் என்கிற தேவையே கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட ரெண்டு பண்புகள் இருக்கின்றனவாம். ஒண்ணு ஆத்மத்வாத் சர்வபூதானாம், எல்லாருக்கும் உள்ள ஆத்மாவாக அவர்தானே இருக்கிறார், அதனால் அவருக்கு ஆராதனம் செய்வது மிக எளியதுன்னு தெரிவிக்கிறார் பிரகலாதன். என்ன சந்தே, இதுக்கு என்ன சம்பந்தம்? நமக்குள்ள இருக்கிறதுனால அவர் ஆராதிக்கிறது எளிதாகுமான்னு கேட்டால், நமக்குள்ளே இருப்பதென்பது பகவான் தன்னுடைய கருணையால செய்கிறார். வாத்சல்யம்னு அந்த குணத்துக்கு பெயர். வாத்சல்யம்னு சொன்னால் ஒரு இடத்துல எவ்வளவு அழுக்கு இருந்தாலும், இப்ப நம்ம வீடு அழுக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒருத்தர் வந்து பார்த்தாதான் அது அழுக்கா இருக்கு நமக்கு அவளுக்கு படும். நாம் அங்க வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது நமக்கு அழுக்கா இருக்குன்னு படவே படாது. அதான் நம்ம வீடாச்சே, நம்ம ஊரு நம்ம வீடு நம்ம சொத்துன்னு இருக்கும்போது அதுல அழுக்கு இருந்தாலும் அதோட ஏற்றுக்கொள்வோம். ஒரு மாடு, தாய் மாடு ஒரு குட்டி கன்றுக்குட்டியை பிரசவித்து எடுக்கிறது. அந்த பிரசவித்த உடனே கன்னுக்குட்டி உடம்பு முழுக்க மாம்சம் ரத்தம் என்னென்னமோ ஒட்டின்னு இருக்கும். அதை யாரு குளிப்பாட்டி விடுவா? நம்மளை போல குழந்தை பிறந்த உடனே குளிப்பாட்டி ஒரு போர்வையில சுத்தி கொண்டு வந்து கொடுக்குறாளான்னு அந்த மாடுதான் அந்த அழுக்கையெல்லாம் சுத்தம் பண்ணணும். தன்னுடைய நாக்கால நக்கி நக்கி அந்த கண்ணுக்குட்டியினுடைய உடம்ப சுத்தம் பண்ணுமோ இல்லையோ, ஐயோ அதெல்லாம் அழுக்காச்சே சாமி, அதெல்லாம் நாக்கில போய் சாப்பிடலாமான்னால் தன் குழந்தையினுடைய உடம்பில் இருக்கும் அழுக்கையும் அந்த தாய் ஏற்றுக்கொள்ளுகிறது. அதுக்கு தான் வாத்சல்யம்னு பெயர். வத்சம் லாதி இதி வத்சலஹா, தன் கன்றுக்குட்டியின் அழுக்கையும் ஒரு குணமாக அதையே ஒரு போக்கியம் இனிமையான பொருளாக மாடு எடுத்துக்கொள்ளுகிறதோ இல்லையோ, அந்த பண்பு பகவானுக்கும் உண்டாம். தன் பக்தனிடத்தில் எத்தனை அழுக்குகள் குற்றங்கள் இருந்தாலும் அந்த குற்றங்களை பொருட்படுத்தாமல் ஒரு ரெண்டு குணங்கள் இருந்தா பகவான் ஏற்றுக்கொள்ளுகிறார். அதை விட உண்மை என்னன்னால் ஒரு குணமுமே இருக்க வேண்டாம், குற்றங்கள் நிறைய இருந்தாலே அந்த குற்றத்தையே குணமாக எடுத்துப்பாராம். குன்றனைய குத்தம் செய்யினும் குணம் கொள்ளும்னு ஆழ்வாருடைய பாசனம். நான் ஒரு பெரிய மலை அளவுக்கு குற்றம் பண்ணி வச்சிருந்தேன், நல்லது ஒண்ணுமே இருக்கல, பகவானுக்கு முன்னாடி நின்னேன், ஓ இவ்வளவு நல்லது பண்ணிருக்கானேன்னு பகவான் நினைச்சாராம். நான் ஒண்ணுமே பண்ணலையேனா குத்தம் பண்ணதுதான் நல்லதுன்னு பகவானுக்கு எண்ணம். ஏன்னா குத்தம் பண்ணாத்தானே சரணாகதி பண்ணுவதற்கு தகுதியே ஏற்படுகிறது. நான் ஒரு கல்லூரியில சேர்றதுக்கு நூத்துக்கு தொண்ணூத்தெட்டு வாங்கணும், அதை நான் வாங்கியிருந்தேன்னா ஒருத்தர் காலில் போய் விழணுங்கிற தேவையே கிடையாது. அப்ப சரணாகதி பண்ணுவதற்கு முதல் தகுதி வேற எதையும் பண்றதுக்கு தகுதி இல்லாமல் இருக்கணும்.
எனக்கு வேற ஏதோ சாமர்த்தியம் இருக்கு, என் சக்தியை கொண்டு மோட்சம் அடைய முடியும் என்றால் அப்ப சரணாகதிக்கு நான் ஆளே கிடையாது. பகவான் காலில் விழ வேண்டும் என்றால் நிறைய பாபம் பண்ணிருந்தா அவர் என்னை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு நிறைய அதிகம். கொஞ்சமா பாபம் பண்ணோம்னால் அதுக்காக இப்ப போய் பாபத்தை சம்பாதிக்கணும் தேவை கிடையாது. ரொம்ப நாளா பாபத்தை சேர்த்து தான் வச்சிருக்கோம். இருக்கிற பாபத்தோடு அப்படியே போய் அவன் காலில் விழுந்தாலும் அந்த பாபங்களையே நாம் ஏதோ பெரிய போகம் அவருக்கு ஏதானு கொடுக்கணும், சங்கர பொங்கல் கொடுத்ததை போல பகவான் நினைத்து ஏற்றுக்கொள்வாராம். அதுக்கு வாத்சல்யம்னு பெயர். அந்த வாத்சல்யத்தோடு தான் இந்த உடம்புக்குள்ள பகவான் இருக்கா இல்லையோ, ஆத்மத்வாத் சர்வபூதானாம்னு பிரகலாதன் தெரிவிக்கிறார். எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் பகவான் ஆத்மாவாக இருக்கிறபடியால் அவரை ஆராதிப்பது மிக எளியதுன்னு பிரகலாதனுடைய வார்த்தை. ஏன் உள்ள இருக்கிறதுனால என்னன்னால் இந்த உடம்பு மிகவும் அழுக்கான ஒரு உடம்பு. நமக்கே இந்த உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில காமிக்க ஆரம்பிச்சான்னா, ஒரு சிகிச்சை பண்றா ஏதோ ஒண்ணு பண்றான்னு வச்சுங்கோ, அதை பண்ணுவதை மட்டும் பழங்காட்டி நம்ம காமிச்சான்னா ஐயோ இந்த உடம்புக்குள்ளேயா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நமக்கே வெறுப்பு வந்துடும். ஆனா பகவான் வெறுப்பதே கிடையாது. உள்ள எத்தனை எலும்பு, ரத்தம், சீழ், சதை, மஜ்ஜம் என்னென்ன இருந்தாலும் அது அனைத்துக்குள்ளும் துளியும் வெறுப்பில்லாமல் அருவெருப்பு இல்லாமல் வாழுகிறாரோ இல்லையோ. அப்ப எத்தனை குற்றம் இருந்தாலும் ஏற்றுக்கொண்டு இருப்பது அவருடைய ஒரு வாத்சல்யத்தாலே. அப்படி இருப்பவருக்கு நமக்கு ஒரு தொண்டு செய்வது என்பது ரொம்ப எளிதாக போய்விடுகிறது. நமக்கும் அவருக்கும் தொடர்பு உள்ளது. தொடர்பு இருக்கிறபடியால் நான் எப்பேற்பட்ட குற்றங்களை செய்தாலும் அழுக்கோடு இருந்தாலும் அவர் ஆனந்தமா வந்து எனக்குள்ள இருக்கார். அப்ப நமக்கு தொடர்பு இருக்கிறது. நம்ம தந்தைக்கோ தாய்க்கோ நாம மகிழ்விக்கணும்னால் எளிமையா பண்ணிடலாம். யாரோ ஒரு மூணாவது மனுஷரை மகிழ்விக்கணும்னால் அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுதான் செய்ய வேண்டும். பகவான் நமக்குள்ளே இருக்கிறார் என்றால் அவருக்கும் நமக்கும் இருக்கிற நெருக்கமான தொடர்பு தான் காரணம். அந்த தொடர்பு இருக்கிறபடியால் அவரை மகிழ்விப்பது, ஆராதனம் செய்வது மிக எளிதானது. இது ஒரு காரணம் சொன்னார். ரெண்டாவது, சித்தத்வாதிக சர்வதா, நீ பண்ணி அவருக்கு இனிமே ஒரு மேன்மை அடைய வேண்டிய தேவையே கிடையாது. இந்த ஊர்ல ஒருத்தரை மகிழ்விக்கணும்னால் அவர்கிட்ட ஒரு ஒரு கோடி ரூபாய் இருக்கலாம். நான் இன்னொரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தேன்னா அவர் சந்தோஷப்படுவார். ஒருத்தர்கிட்ட பத்து கோடி ரூபா இருக்கு, அப்ப நான் போய் இன்னொரு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தேன்னா சந்தோஷப்படுவார். ஒருத்தர்கிட்ட உலகமே அவர் சொத்து, பரமாத்மாவுக்கு இந்த உலகமெல்லாம் அவர் சொத்து, இனிமே அவருக்கு நிறைவேறாத ஆசையே கிடையாது. அவாப்த சமஸ்த காமன்னு ஒருவர் இருக்கும்போது நான் கொடுப்பதை வைத்து அவர் இனிமே மகிழ வேண்டிய தேவையே கிடையாது. அப்ப நான் கொஞ்சமா கொடுத்தாலும் அவரை ஏற்றுக்கொண்டு ஆனந்தப்பட்டு விடலாமோ இல்லையோ. அவருக்கே சில தேவைகள் இருந்தால் அதை பூர்த்தி செய்வதற்கு என்ன எதிர்பார்க்க போகிறார்? அவருக்கு தேவையே கிடையாது, ஏற்கனவே பூர்ணன். அப்ப நான் கொஞ்சம் சமர்ப்பித்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு பகவான் ஆனந்தமாக, இதுவே வேண்டாமே, நீ கைகூப்பினால் போரும், என்னை பிரார்த்தித்தால் போரும், எதுவுமே சமர்ப்பிக்க வேண்டாம்னு பகவானுக்கு எண்ணம்.
அதனால் இந்த ரெண்டு காரணங்கள், நமக்கும் அவருக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கிறபடியால் அவரை எளிமையாக பூஜித்து விடலாம். அவர் அனைத்தும் பெற்றவரானபடியால், பூர்ணனானபடியால் அவரை எளிமையாக பூஜிக்கலாம். அதனால் அசுர குழந்தைகளே யாரும் பயப்பட வேண்டாம், நீங்கள் அனைவரும் பகவானையே வணங்க வேண்டும்னு பிரகலாதன் சொன்னாராம். பாலஸ்ய அந்தఃபுரஸ்தஸ்ய மகத்சங்கோ துரன்வயா சிந்தீன சம்சயம் சௌமிய சாச்சேத் விஸ்ரம்ப காரணம். இதை போல பிரகலாதன் உபதேசிக்க உபதேசிக்க அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். பிரகலாதா, நீயும் அசுர குலத்தில் தான் பிறந்தாய், நாங்களும் அசுர குலத்தில் தான் பிறந்தோம். நீயும் இந்த வீட்டுல தான் வாழற, நானும் எங்களும் தான் வாழ்கிறோம். நீயும் இதே குருவிடம் பயில்கிறாய், நாங்களும் இதே குருவிடம் தான் படிக்கிறோம். உனக்கு மட்டும் இதெல்லாம் எப்படி தெரிஞ்சிருக்கு? எங்க யாருக்குமே இது புரியவே இல்லையே, உனக்கு எப்படி இந்த ஞானம் வந்ததுன்னு குழந்தைகள் கேட்கிறார்கள். அப்பதான் பழைய கதையை சொல்றார். இது போல நாரதர் என்னுடைய தாயை ரட்சித்து பல உபதேசங்களை பண்ணார். அப்ப நான் கர்ப்பத்துக்குள்ளே இருந்தேன். ரிஷிஹி காருணிகஸ்தஸ்யாஹ பிராதாத் உபயம் ஈஸ்வரஹ தர்மஸ்ய தத்துவம் ஞானம் ச மாமப்யுத்திஷ்ய நிர்மலம். தர்மத்தினுடைய உண்மைகளையும் பரமாத்மாவை பற்றின ஞானத்தையும் நாரதர் என் தாய்க்கு உபதேசித்தார். அதை என் தாய் மறந்து போய்விட்டால் நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. ஆனா எனக்கு நன்னா நினைவு இருக்கிறது. அதனால் தான் இந்த சத்புத்தியோடு நல்ல சாத்விக எண்ணத்தோடு நான் இருக்கிறேன். நீங்களும் இதை கேட்டு திருந்த வேண்டும் உபதேசிச்சா. இதை அந்த ரெண்டு வாத்தியார்களும் பார்த்து விட்டார்கள். மேலே இவனை பாடசாலையில வச்சிருந்தா இவனை போல மத்தவாளையும் கெடுத்துருவான். கெடுத்துருவானா பக்தனாக ஆக்கி விடுவதை அவர்கள் கெடுப்பதாக நினைத்தார்கள். அதனால திரும்பவும் ஹிரண்யகசிபுவிடம் வந்து சேர்த்தால் அவனுக்கு அதுல என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. சரி, அப்படி நீ சொல்லும்படிக்கு ஈஸ்வரன் தான் அனைத்தும் என்றால் அப்ப எங்க காட்டேன்? எங்கு இருக்கிறான் உன்னுடைய ஹரி? எங்கு பார்த்தால் அவனை தேட முடியும்? எங்கும் உளன். பிரகலாதன் சொன்ன வார்த்தை எங்கும் உளன் கண்ணன் என்று தெரிவித்திருக்கிறார். அப்ப எங்கும் இருப்பார் என்றால் இந்த தூணில் இருப்பாரா என்று ஹிரண்யகசிபு கேட்க, நான் தான் சொல்லிட்டேனே எல்லா இடத்திலும் இருக்கிறார், உன்னை யார் இப்படியெல்லாம் பேச தூண்டுகிறார்கள்னு ஹிரண்யகசிபு கேட்கிறார். நான் ஹிரண்யன் பெயரை சொல்லுன்னு சொல்லுகிறேன், நீ நாராயணா நாராயணான்னு சொல்லுகிறாய், உன்னை யார் இப்படி யாரோ தூண்ட வேண்டும், யார் உன்னை தூண்டுகிறார்கள்னு ஹிரண்யகசிபு கேட்டார். இப்ப பிரகலாதன் சொன்னா, இந்த கேள்வியை கேட்கும்படி உன்னை யார் தூண்டுகிறாரோ அவர்தான் இந்த பதிலை சொல்லும்படி என்னையும் தூண்டுகிறார். என்ன, உனக்கு வேற ஒரு ஈஸ்வரன், எனக்கு வேற ஒரு ஈஸ்வரனா? உலகத்துக்கே ஒரு ஈஸ்வரன். சாஸ்தா விஷ்ணுர் அசேஷஸ்ய ஜெகதோயோ ஹிருதிஸ்திதா தமிதே பரமாத்மானம் தாத கஹ்கேன சாஸ்யதே என்று பிரகலாதன் கூறுகிறான். ஒரு ஈஸ்வரன் தான், உனக்கும் அவர்தான் அந்தர்யாமி, எனக்கும் அவர்தான் அந்தர்யாமி. கேள்வி கேட்க வைப்பதும் அவர்தான், பதில் சொல்ல வைப்பதும் அவர்தான். அவர்தான் உலகத்துக்கு அனைத்துக்குள்ளும் இருக்கிறார். அதனால் தந்தையே அவரிடத்துல சண்டைக்கு செல்ல வேண்டாம். நீரும் திருந்தி அந்த நாராயணன் திருவடிகளை பணிந்தால் அவர் உமக்கும் அனுகிரகிப்பார்னு பிரகலாதன் சொல்ல அதை கேட்டு பொறுக்கவில்லை. எங்குமுளன் கண்ணன் என்ன மகனை காய்ந்து இங்கில்லையால் என்று இரணியன் தூண் புடைப்ப. எங்கும் இருப்பார்னா எப்ப இங்க எங்க இந்த தூண்ல எனக்கு கண்ணுக்கு தெரியலையே, இந்த தூணில் இருக்கிறாரான்னு சொல்லி அதை உடைத்தானாம்.
அவனுக்கு என்ன ஒரு நம்பிக்கை என்றால், நான் கட்டின தூண் தானே, நான் தான் பார்த்து இந்த தூணை கட்டியிருக்கேன், அதுக்குள்ள பரமாத்மாவை நான் உள்ள வைக்கல, அப்ப எப்படி பரமாத்மா இருக்க முடியும்? அதனால இருக்க மாட்டார் நம்பிக்கை. ஆழ்வார் பாடுகிறார், அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழுயிர் சிங்க உருவாய் உளம் தொட்டுன்னு பாசுரம். அளந்திட்ட தூண், நான் தான் அளந்தளந்து தூணை கட்டியிருக்கேன், இந்த மண்டபத்தில் இருக்கிற ஒவ்வொரு தூணுக்குள்ளேயும் என்ன போட்டிருக்கேன் எனக்கு தெரியும், செங்கலை நான் வச்சிருக்கேன், சிமெண்ட்டை நான் கொட்டியிருக்கேன், அதனால இங்க பரமாத்மாலாம் கிடையாது, இந்த தூணுக்குள் கிடையாதுன்னு நம்பிக்கையோடு கதையை தூக்கி அடித்தானாம் ஹிரண்யகசிபு. அந்த இடத்திலேயே தானும் நரசிம்ம பெருமாள் தோன்றினார். ஏன் எங்க வேணாலும் தோன்றி இருக்கலாம், ஆனால் எங்கும் உளன். பிரகலாதன் சொன்னது பகவான் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்று. ஹிரண்யகசிபு கேட்டது இந்த தூணுக்குள்ள இருக்கிறாரான்னு கேட்டா ஆமாம் உண்டுன்னு பிரகலாதன் சொல்லிவிட்டான். சொன்ன உடனே அவர் தட்டின தூணிலிருந்தே பகவான் ஸ்தம்பே சபாயாம் ந மிருகம் ந மானுஷம்னு தெரிவிக்கிறார். சத்தியம் விதாத்தும் நிஜபிருத்திய பாஷிதம் வியாப்திம் ச பூதேஷு அகிலேஷு சாத்மனஹ அதிர்ஷ்யதாத்புத ரூபம் உத்வஹன் ஸ்தம்பே சபாயாம் ந மிருகம் ந மானுஷம். இது மனித உருவமாகவும் இல்லை, மிருக உருவமாகவும் இல்லை, நரம் கலந்த சிங்கமாக அத்புத ரூபம் உத்பகத்து. அத்புத ரூபம்னா ஆச்சரியம். எப்பவுமே புதுசா ஒண்ணு இருந்தா நமக்கு ஆச்சரியமா இருக்கும் இல்லையோ. ஒருத்தர் இந்த மாதிரி கைபேசியெல்லாம் நாம பத்து வருஷமா பார்த்துட்டு இருக்கோம், அதனால தெரியும். முத முதல்ல இது வந்த போது இங்கிருந்தே தொலைவில் இருக்கிறவர்கிட்ட பேசலாம்னு சொன்னா நம்புவோமா? அப்ப புதிதாக ஒன்று இருந்தாலே அற்புதமா ஆச்சரியமாக இருக்கும். அதை போல அற்புதமான உருவம், ரெண்டு உருவங்களையும் கலந்தார் நரசிங்கமாக. நரன்னா மனிதன் அர்த்தம், சிங்கம்னா சிங்கம்னு அர்த்தம். ரெண்டையும் கலந்தார். ஏன்னா மனிதனும் கொல்லக்கூடாது விலங்கும் கொல்லக்கூடாதுன்னு ஹிரண்யகசிபு பிரார்த்தித்திருந்தான். அதனால இரண்டையும் சேர்த்த வடிவத்தோடு ஸ்தம்பே அந்த தூணிலிருந்தே பிறந்தார். ஏன் அந்த தூணில் பிறக்க வேண்டும்? இந்த தூணை அடிச்சா வேற ஒரு தூண்ல புறப்படலாம் என்னால் அப்ப பக்தன் சொன்ன வார்த்தை பொய்யா போயிடும். சத்தியம் விதாத்தும் நிஜ பிருத்திய பாஷிதம், தன்னுடைய தொண்டனான பிரகலாதன் இந்த தூணுக்குள்ள இருக்கிறார்னு சொல்லியிருக்கும் போது அங்கிருந்து வராவிட்டால் அப்ப இந்த தூண்ல இல்லைன்னு ஆயிடுமோ இல்லையோ. அதனால பகவான் ஜாகிரதையா என்ன பண்ணாராம், எங்கும் உளன்னு பிரகலாதன் முதல்ல சொன்னாரோ இல்லையோ, நரசிம்மனாக உருவத்தை எடுத்துக்கொண்டு எல்லா தூணுக்குள்ளேயும் போய் ஒளிஞ்சுட்டாராம். ஏற்கனவே எல்லாத்துலேயும் தான் அந்தர்யாமியாக இருக்கிறார். நரசிங்க வடிவத்தோடு அந்த மண்டபத்தில் இருந்த எல்லா தூணுக்குள்ளேயும் போய் நின்று கொண்டார். ஏன்னா எந்த தூணை ஹிரண்யகசிபு கைகாட்டுவானோன்னு அவருக்கு தெரியாது. அந்த தூணுக்குள்ள இருக்கிறார்னு பிரகலாதன் சொன்னா அங்கிருந்து புறப்பட வேண்டுமே. அதனால எல்லா தூண்களுக்குள்ளும் இருந்தார். வியாப்திம் ச பூதேஷு அகிலேஷு சாத்மனஹ, தான் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் எல்லா பொருள்களுக்கும் இருக்கிறேன்னு நிரூபிக்க வேண்டும். அதே சமயத்தில் பக்தன் சொன்ன வார்த்தையும் பொய்யாக போகக்கூடாது. அதனால அந்த தூணிலிருந்தே தான் வளர்ந்துட்டு வாழுயிர் சிங்க உருவாய், பெரிய கூர்மையான நகங்களோடு, இந்த அவதாரத்துக்கே பெருமை, வேற எந்த ஆயுதங்களுமே கிடையாது. தன்னுடைய நகங்களை தானே பகவான் பிரயோகித்துக் கொண்டார். பிறந்ததோ சந்தியா காலத்திலே.
எடுத்த வரங்களுக்கெல்லாம் இப்ப குறுக்கு வழி கண்டுபிடிக்கிறார். பாதி சிங்கம் பாதி மனிதனாக வந்தபடியால் விலங்கும் கொல்லக்கூடாது மனிதனும் கொல்லக்கூடாது என்கிற வரத்தை தீர்த்து விட்டார். அடுத்து பகலிலும் கொல்லக்கூடாது இரவிலும் கொல்லக்கூடாதுன்னா சந்தியா காலம் அந்தி அந்தியம்போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை என்று சொல்லுகிறோமோ இல்லையோ, அந்த சந்தியா காலத்துல பிறந்தபடியாலே பகலும் கிடையாது இரவும் கிடையாது. ஒரு படிக்கட்டுல மடியில வைத்துக் கொண்டபடியால் பூமியும் கிடையாது ஆகாசமும் கிடையாது, வீட்டுக்குள்ளேயும் கிடையாது வீட்டுக்கு வெளியேயும் கிடையாது. உயிருள்ள பொருளாலும் கொல்லக்கூடாது உயிரில்லாத பொருளாலும் கொல்லக்கூடாதுன்னு வரம் கேட்டிருந்தான். அதுக்கு என்ன சுவாமி பண்றது? உயிர் உள்ளதாக இருக்கும் இல்ல உயிர் அற்றதாக இருக்கும். என்ன கண்டுபிடிக்கலாம்னால் இந்த நகத்துக்கு ரெண்டு பண்புகளும் உண்டு. வெட்டினா வளர்றது திரும்ப திரும்ப, அப்போ உயிர் உண்டு. ஆனா வெட்டினா நமக்கு நுனியில ஒண்ணும் வலிக்கிறது கிடையாது. ரொம்ப ஆழமா விரலோட சேர்த்து வெட்டினாவனா வலிக்குமே தவிர நுனியை மட்டும் வெட்டும் போது வலிக்கிறதும் கிடையாது. அப்போ உயிர் உள்ளது உயிர் அற்றது ரெண்டுமே சொல்லலாமோ இல்லையோ. அதனால நகங்களால மட்டும் கொன்னாராம். சுவாமி தேசிகன் தசாவதார ஸ்தோத்திரத்தை தெரிவிக்கிறார். பிரத்யாதிஷ்ட புராதன பிரகரண கிராமா க்ஷணம் பாணிஜைஹி. பொதுவா பகவானுக்கு ஆயுதங்கள் பல உண்டு. ஒவ்வொரு அவதாரத்துக்கு ஒவ்வொரு ஆயுதத்தை தேர்ந்தெடுப்பார். இந்த அவதாரத்தில் எல்லா ஆயுதங்களையும் விட்டு விட்டு அதுக்கு பதிலாக இந்த நகங்களை மட்டும் எடுத்துக்கொண்டாராம். அந்த நகங்களை கொண்டு அவ்யா த்ரீணி ஜெகந்தி அகுண்ட மகிமா, குறைவற்ற பெருமையை உடையவரான அந்த நரசிம்ம பெருமான் என்னை ரட்சிக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறார். அவர் பிறந்த உடனே ஒரு அழகான சமத்காரமா பாடுகிறார். அந்த ஹிரண்யகசிபுவனுடைய அரண்மனையில ஏதோ ஒரு தூண், உக்ரஸ்தம்பம்னு இப்ப சொல்றாளோ இல்லையோ, அகோபிலத்துக்கு சேவிக்க போனோம்னால் மேல ஜுவாலா நரசிம்மர் வரைக்கும் சேவிக்கிறோம். அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் ஏறி போனோம்னா உக்ரஸ்தம்பம்னு இருக்கு. அங்குதான் மாளிகை இருந்து அந்த தூணிலிருந்து தான் புறப்பட்டார் நரசிம்ம பெருமாள் என்று ஐதிஹ்யம் சொல்லப்படுகிறது. அப்ப அந்த தூண்லேருந்து புறப்பட்டாரே, அந்த தூண் திடீர்னு தேவர்களுக்கெல்லாம் பாட்டி ஆயிடுதான். யாகாச்சித் சஹசா மகாசுர கிரகஸ்தூணா பிதாமஹ்யபூத்னு தெரிவிக்கிறார். பிதாமகினா பாட்டின்னு அர்த்தம். தேவர்களுக்கெல்லாம் அந்த தூண் பாட்டியாக ஆயிற்று. அது எப்படின்னா, தேவர்களுக்கெல்லாம் தந்தை பகவான். அந்த பகவான் இந்த தூணுக்குள்ளே இருந்து தானே வெளியே புறப்பட்டு பிறந்திருக்கிறார். அப்ப பகவானுக்கு தாய் இந்த தூண். அப்ப தேவர்களுக்கெல்லாம் பிதாமகி பாட்டி ஸ்தானத்துல இந்த தூண் ஆகிவிட்டது என்று வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார். பிறந்தார். பிறந்த உடனே பார்த்த அனைவரும் பயந்து போனார்கள். காற்றெல்லாம் ஆடாமல் நின்று போயிற்று. அவருடைய அனல் பறக்கக்கூடிய கண்களை பற்றி தெரிவிக்கிறார். இவையா பிளவாய் திச தெரிகின் தெரிகான்ன இவையா எரிவட்ட கண்கள் இவையா எரிபொங்கி காட்டும் இமையோர் பெருமான் அரிபொங்கி அழகு என்று ஆழ்வாருடைய பாசுரம். எப்படியே அனல் பறக்கக்கூடிய கண்கள், வாய் பார்த்தாலே பில வாய், இது எவ்வளவு தூரம் வாய் உள்ள ஆழமா போறதுன்னே கண்டுபிடிக்க முடியல. பெரிய ஒரு குகையை போல பெரிய வாயோடு இருந்தாராம். பற்கள் எல்லாம் கூர்மையாக இருந்தன. எரி வட்ட கண்கள். பார்த்த பொழுதே பக்தனிடத்திலே துன்பப்படுத்தினானே அந்த ஹிரண்யகசிபு, அதனால பார்த்த உடனே கோபம். ஆண்டாள் திருப்பாவையில பாடுகிறாளே, மாரி மலமுடஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீ விழித்துன்னு பாசுரம். எதுக்கு தீ விழிக்கிறதுனால் தன்னை சண்டைக்கு அழைக்கக்கூடிய ஏதோ ஒரு எதிர் மிருகம் வந்திருக்கோ இல்லையோ, அதனால சிங்கம் தீ விழிக்குமா. இந்த இடத்துல சிங்கம் தீ விழித்தது தன்னுடைய பக்தனான பிரகலாதனிடத்திலே ஹிரண்யகசிபு தவறாக நடந்ததற்காக. எரிவட்ட கண்கள் இவையா எரிபொங்கி காட்டும் இமையோர் பெருமான் அரிபொங்கி காட்டி அழகுன்னு பாசுரம். ஹரியாக நரசிங்கமாக பகவான் பிறந்தாரே, ரொம்ப கோரமான உருவம். பாட்டுல முதல்ல சொன்னதெல்லாம் கண்கள் அப்படியே அனல் பறக்கிறது, வாய் பெரிய பிலமாட்டம் இருக்கு, பகவானுடைய வடிவம் பெருசு. அவனே பொன் பெயரோன், ஹிரண்யன்னு பெயர். அவனுடைய உடம்பு அப்படியே தங்கத்தை போல இருக்குமா. தங்கத்தை உருக்கணுமோ இல்லையோ, உருக்கணும்னா நெருப்பு வேணும். அந்த நெருப்புக்காகத்தான் தன் கண்ணிலேருந்து நெருப்பை கக்கினாராம் நரசிம்மர். அப்ப கண்ணு நெருப்பு பட்ட உடனே உடம்பு உருகி எடுத்து, பொண்ணு தானே, பொண்ணு உருகி விட்டது. உருகினாத்தானே எளிமையா கிழிக்க முடியும். பகவான் பகாசுரன்னு ஒருவனோடு சண்டையிட்டான் கண்ணன். பகாசுரனை எப்படி கொன்னார்னா வாயை கிழிச்சு கொன்னுட்டார். கொக்கு வடிவத்திலே ஒரு அசுரன் வந்தான், அவனை கைகளால வாய்களை பிடித்து கிழித்து கொன்று விட்டார் கண்ணன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளையாட்டு விளையாடினார். கொக்கு முதல்ல வரும்போது கண்ணனை விழுங்க வந்தது. கண்ணன் சண்டையே போடல, விழுங்கப்பட்டு விட்டார். உள்ள வாய்க்குள்ள போனார். போன உடனே தன் உடம்புல அப்படியே சூடா ஆக்கிண்டாராம். அந்த சூடு தாங்க முடியாம வெளியில துப்பு எடுத்து கொக்கு மறுபடியும் சண்டை போட வந்தது. ரெண்டு அலகுகளையும் பிடிச்சு கிழிச்சு போட்டுட்டார் கண்ணன். சுகர் கேட்டார், இதை முதல்லயே கிழிச்சு போட்டிருக்கலாமே, முதல்ல விழுங்கப்பட்டு அப்புறம் கொதியை இப்ப ஏற்படுத்தி வெளியில வந்து அதுக்கப்புறம் எதுக்கு கிழிக்கணும்னால், கண்ணன் ரொம்ப சுகுமாரமானவன், கஷ்டப்பட்டெல்லாம் அசுரர்களை கொல்ல முடியாது. எந்த ஒரு பொருளும் வெப்பப்படுத்தினோம், கொஞ்சம் சூடு ஏத்தினோம்னா எளிமையா கிழிச்சிடலாமோ இல்லையோ. ஒரு மாம்சம் இருக்கு, இந்த தசைகள் எல்லாம் இந்த கொக்கு அசுரனுக்கு ரொம்ப பலமா இருக்குமா, அதை உள்ள போய் அப்படின்னு நெகிழ்த்தி வைக்கணுமோ இல்லையோ. வெப்பம் காட்டினோம்னா இந்த இடம்லாம் நெகிழ்ந்து போயிடும், அப்புறம் கிழிக்கிறது சுலபமா இருக்கும்னு கண்ணன் இதை போல ஒரு நாடகம் ஆடினாராம். அதை போல இந்த நரசிம்மத்தினுடைய கண்களிலிருந்து தீப்பிழம்புகள் போட்டின. அதனால அந்த ஹிரண்யகசிபு உடல் உருகி போயித்து எளிமையாக கிழிக்கதற்கு உதவியாக இருந்தது. ஆனா இப்படி கோரமான வடிவத்தில் இருப்பவரை பொன்பெயரோன் தான் ஆ காட்டிய அழகுன்னு தெரிவிக்கிறார் ஆழ்வார். நரசிம்மனை பார்த்து அழகுன்னு சொல்லுவாளா? ராமன்னா அழகு, கண்ணன்னா அழகுன்னு சொல்லலாம், நரசிம்மன்னா அழகுன்னு சொல்லுவாளா? பயங்கரம், கோபிஷ்டர் என்று தானே சொல்லணும்னால் இவர் மட்டும் சொல்லல, சஹஸ்ரநாமம் சொல்லுகிறது. நாரசிம்ம வபுஹு ஸ்ரீமான் என்று சொல்லுகிறோம் இல்லையோ, அந்த இடத்துல ஸ்ரீமான்னு சொன்னா அழகன்னு அர்த்தம், செல்வம் உடையவர்னு அர்த்தம் கிடையாது. நரசிங்க வடிவத்தோடு பிறந்தார், ஆனா அப்போதே அழகன். நாரசிம்ம வபுஹு ஸ்ரீமான், அழகியான் தானே அறிவுருவம் தானேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். அப்ப பக்தர்களுக்கு அதுல ஒண்ணும் கோவப்படுவதற்கோ பயப்படுவதற்கோ இல்லையே. பக்கத்துல இருந்த பிரகலாதனும் நரசிம்மரை சேவித்தான், யாரோ ஒரு ஹிரண்யகசிபுவும் சேவித்தான். பிரகலாதனுக்கு மனசுல பயமே கிடையாது, தைரியமா அந்த பிள்ளை மட்டும்தான் கிட்டக வந்தார். மத்த பிரம்மாவோ ருத்ரனோ லக்ஷ்மி தேவிக்கு கூட பயம். அவர் போட்டு மடியில வச்சு கிழிச்சாரே, கிழிக்கும் போது ஒரு இடத்துல ஆழ்வார் தெரிவிக்கிறார், ஒவ்வொரு நகத்தை வச்சு கிழிக்கும் போது பொன்பெயரோன் மார்பிடந்த வீங்கோத வண்ணர் விரல்னு ஆழ்வாருடைய பாசுரம். தழும்பிருந்த பூங்கோதையாள் வெறுவ பொன்பெயரோன் மார்பிடந்த, இப்படி போட்டு கிழிக்கிறார் நரசிம்மர். கிழிக்கும் போது முன்னாடி நின்று பார்த்தது யாருன்னால் இங்க திருமார்புல மகாலட்சுமி இருக்காளோ இல்லையோ, இந்த கோரமான காட்சி அவளால பார்க்க முடியலையா, அதனால இப்படி முகத்தை திருப்பிட்டாளாம் பிராட்டி. அப்படி பிராட்டியே தாங்க முடியாத அளவுக்கு கோபத்திலும் பிரகலாதன் மட்டும் தைரியமா அருகில வந்து நரசிம்மர் இடத்துல பேச போகிறான். அப்ப பக்தர்களுக்கு அழகாகத்தான் தெரிகிறார்.